நல்லா இருக்கிற எங்களை எப்படி எல்லாம் பாடப்படுத்த பாருங்க ஐயோ புகை பிடிக்காதடா நிறுத்துடா என்னால மூச்சு விட முடியலையே நிறுத்துடா என்னால இங்க இருக்க முடியல நிறுத்து நிறுத்திடா அய்யய்யோ என்ன அதிகமா இருக்கிறத சாப்பிடாத என் நெஞ்சு அடைக்குது சாப்பிடாத வேணாடா என்னால இங்க இயங்க முடியாது

உங்களின் இதய ஆரோக்கியத்திற்கு புகைப்பழக்கத்தை கைவிடுங்கள் அதிக எண்ணெய் உணவுகளை தவிர்த்துடுங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுங்கள் உணவில் உப்பை குறைப்பிடுங்கள் மன அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள் உங்கள் இதயத்தை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்